பாருங்க, குக்கரு சாதம் வச்சுட்டு நான் இவருக்கு தான் ரியானுக்கு சாதம் கரண்ட் அடுப்பு வச்சுட்டு மூ இது மூடி வெளியே வச்சுட்டு போயிட்டு அந்த வாசர் இதுக்குள்ளே வந்து எடுத்து திருப்பி புது வாசர் இப்போ தான் கொட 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 கொண்டா குடடா கழுத்தில் மாட்டிட்டு இந்தா இந்தா அடி வாங்குவேன் கொடை. இங்கே பாரு, இந்தா பாருங்க, கொடுக்கவே குடு சாமி, அம்மா குட்டி கொடுத்துட்றா. ஐயோ புதுசு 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 குடு. ஐயோ போச்சு, பிச்சே பிடிச்சி கடிச்சிருச்சு எல்லாம் துண்டு துண்டா. ஆ பாரு, வாசரையே பிச்சு கடிச்சு போட்டுருச்சு. நான் என்ன செய்வேன் பாருங்க. இதுதான் பாருங்கள், எனக்கு ஏழ்நூறுரூவா செருப்பு கடிச்சிருச்சு. திரும்ப கால் வலின்னு இரநூத்தம்பது ரூபா போட்டு வாங்கிட்டு வந்தாங்க புது செருப்பு, அதையும் கடிச்சிருச்சுங்க. தேடுது பாருங்க. இன்னொன்று பாருங்களேன் என்ன வேலை பண்ணிடுச்சு, கடிச்சிருச்சு. வாசர் இல்லைன்னா போய் நான் என்ன செய்வேன்? ஆ இப்போ இதுக்கு வாசர் வாங்கணும் புதுசாக. இதில் இருந்த வாசரை எடுத்துகிட்டு போயிட்டுருக்குதே. ஆ என்ன அட்டகாசம் பண்ணுது பாருங்க. ரியான் ரியான் கொண்டா ரியான், குடு ரியான், அது அவ்வளோதான் பிச்சுட்டு ரியான். இந்தா இந்தா ரியான், இந்தா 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 ஸ்நாக்ஸ் இந்தாவன் ரியான். ரொம்ப ரொம்ப வாள். அங்கே பாருங்க, ஓ ஷூ ஷூ ஷூ, அங்கே பாரு. குடு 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 குடு, பிச்சுட்டு இல்லை அப்புறம் என்ன போ. டெய்லி ஏதாவது நூறுரூபா ஐம்பது ரூபா இரநூறுபா இந்த மாதிரி பொருளை வேஸ்ட் பண்ணிகிட்டே தான் இருக்குது. எப்படி உஷாராக இருந்தாலும் பாருங்கள், எனக்கு யோசிக்கவே தோணல. இது குக்கருக்குள்ளேருந்து பிடுங்கிட்டு போகணுன்னு நான் யோசிக்கவே இல்லை கொஞ்சம் கூட. ரூமை சாத்திட்டு வெளியே விட்டுட்டு போனோம் இந்த இதில் பாருங்களேன். கொடு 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 கொடு, இங்கே பாருங்க. குடு குடு போச்சு, எல்லாத்தையும் பிச்சுட்டு அப்புறம் என்ன இருக்கிறோம். குடு, கோவத்து பாருங்களேன். குடு குடு, அப்பா இல்லை, நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது. இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. எங்கள் ரியான் பண்ணுற குறும்பெல்லாம் பார்த்துட்டு பிடிச்சிருந்தா.